டெல்லி செங்கோட்டை பகுதியில் குண்டுவெடிப்பு, பயங்கரவாதிகள் தாக்குதலா? டெல்லி செங்கோட்டை பகுதியில் அமைந்துள்ள மெட்ரோ ரயில் நிலையத்தின் ஒன்றாவது நுழைவாயில் பக்கத்துல நேத்து நவம்பர் பத்தாம் தேதி திங்கட்கிழமை மாலை கார் ஒன்று வெடிச்சு சிதறியது. சிக்னல் பக்கத்துல இந்த சம்பவம் நடந்த காரணத்தினால பக்கத்துல இருந்த பதிமூணு கார் மற்றும் மத்த வாகனங்களும் எரிஞ்சு நாசமாயிடுச்சு. இந்த சம்பவத்துல பதிமூணு பேர் பலியாயிருக்காங்க, இருபத்தி நாலு பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் நாடு முழுக்க பெரும் அதிர்ச்சியையும் பயத்தையும் உருவாக்கியிருக்கு. காயமடைந்தவங்க டெல்லி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வராங்க. பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த நிலையில டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி காரோட ஓனர் குர்கான்ல கண்டுபிடிக்கப்பட்டு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டிருக்காரு. வெடிப்பு சம்பவத்துக்கு காரணமான கார் யாருடைய பெயர்ல பதிவு செய்யப்பட்டதுன்னு விசாரணை நடத்தி குர்கான்ல வசிக்கிற சல்மான் அப்படிங்கிறவரை போலீசார் தீவிரமா விசாரிச்சுட்டு வராங்க. இந்த சம்பவத்தில் பலியானவங்க மற்றும் காயமடைஞ்சவங்க குடும்பத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி, எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. நாடு முழுக்க மத்திய தொழில் பாதுகாப்பு படை சிஐஎஸ்எஃப் உச்சக்கட்ட எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. கடந்த சில நாட்களாவே நம்ம நாட்டுல தீவிரவாத நடவடிக்கைகள் சரியான நேரத்துல கண்டுபிடிச்சு தகுந்த எதிர் நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. இந்த நிலையில செங்கோட்டை சம்பவம் போல வேற எங்கும் நடக்காம இருக்கிறத உறுதி செய்ய சிஐஎஸ்எஃப் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் நாடு முழுசும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதன் காரணமா சென்னை உட்பட நாடு முழுவதும் முக்கியமான ரயில் நிலையங்கள்ல அதிகாரிகள் தீவிர சோதனையில ஈடுபட்டுட்டு வராங்க. சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்கள்ல ரோந்து பணி தீவிரப்படுத்தப்பட்டு இருக்கு. மக்களோட பாதுகாப்பை உறுதி செய்யறதுல மத்திய மாநில அரசுகள் உறுதியான நடவடிக்கை எடுக்க தயாரா இருக்காங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Stay tuned for more interesting updates.